நவம்பர் 13. நான் பார்வையடைய. கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். மத்தேயு 6:22. உங்கள் கண்களுக்காக இன்று இவ்விதம் வேண்டுங்கள். பரமத்தந்தையே, திறக்கிறவராக உம்மை வணங்குகிறேன். என் உடல் உமது ஆலயமாக அல்லவோ உள்ளது. என் கண்களை நீர் திறக்கும்படி இதோ உம்மிடம் வருகிறேன். உமது திருக்குமாரனின் இரத்தத்தினால் அவைகளை கிரயமாய்க் கொண்டு உமக்கு சொந்தமாக்கிக் கொண்டீர் அல்லவா? உமது தொடுதலினின்றி நான் மனக்குருடனாயிருந்தேன். என் கண்கள் தெளிவாய் பார்க்கும்படி இன்னொரு முறை என் கண்களை தொடும். என் கண்களிலிருந்து விழ வேண்டிய செதில்கள் இன்னும் எத்தனை எத்தனையோ. எல்லாரையும் சகோதர சகோதரிகளாய் காண கிருபை தாரும். உமது திருமறையில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். எனக்கு கரையின் கூழாங்கற்கள் அல்ல, ஆழத்தின் முத்துக்கள் வேண்டும். கண்களுக்கு தெரியாத மறைவான புதையல்களை கண்டெடுக்க கிருபை அருளும். ஆண்டவரே, நான் அவ்வப்போது பயந்து விடுகிறேன். என்னை சுற்றிலும் முகாமிட்டிருக்கும் உமது தூதர்களின் படையை காணும்படி என் கண்களை திறந்தருளும். பன்முறை அன்றைய தீர்க்கனின் வேலைக்காரனைப் போல உலகப் பொருட்களை நம்பி சார்ந்து உமது தெய்வீக பாதுகாவலுக்கும் எனக்கு பணி செய்யும் உமது தூதரின் ஒத்தாசைக்கும் குருடனாகிறேன். உலகத்தையே பார்த்து பார்த்து உள்ளதையும் இழந்து போகாதபடி என் கண்கள் மேலேயே நோக்கிக் கொண்டிருக்க அருள் புரியும். என் கண்களினின்று கனநித்திரையை நீக்கிவிடும். உமது மேன்மையான அழைப்பை நான் அறிந்து கொள்ளவும் உமது வல்லமையின் மகத்துவத்தை வணங்கவும் பரிசுத்தவான்களிடத்தில் உமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய செல்வத்தை அறிந்து மகிழவும் எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களையே அருளுவீராக. நீர் எனக்காக ஏற்பாடு செய்திருக்கிற என் கண்கள் காணக்கூடாதவற்றை உமது ஆவியானவர் தாமே எனக்கு தொடர்ந்து வெளிப்படுத்துவாராக. உன்னதங்களில் வீற்றிருக்கிற பரவசத்தை நான் இழந்து போகாதிருப்பேனாக. விளைந்திருக்கிற வயல் நிலங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். என் நலன், என் குடும்பம், என் ஊர், என் மாவட்டம், என் மாநிலம் என்று எனக்கு தெரிந்தவைகளை சுற்றியே கவனத்தை செலுத்துவதால் சில வேளை கண்களை ஏறெடுத்து பார்க்க தவறிவிடுகிறேன். வழிகாட்ட யாரும் இல்லாதவர்களாய் தவிக்கும் திரள் கூட்ட மக்களைக் கண்டு மனதுருகச் செய்யும். எப்பொழுதும் அணிந்து கொள்ளும்படி நீர் எனக்கு அளித்திருக்கும் மிஷனரி தரிசன கண்ணாடியை கழற்றாதிருக்கச் செய்யும். அழியும் மாந்தரை கண்டவுடன் அன்பரின் கண்கள் கலங்கினதே. ராப்பகல் தேவ முன்னிலையில் கண்ணீரால் தம் முகம் கழுவினாரே.